ஆதித்யாவின் நண்பன் ரிஷி ஆதித்யாவிற்கு கால் பண்ணி, உன் மனைவி காவியா ஜெர்மனியை சேர்ந்த ராபர்ட் என்பவனோட லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கா என்று கூறினான். அதை கேட்டு அதிர்ந்து போனான் ஆதித்யா. நண்பன் ரிஷி அனுப்பிய போட்டோக்களையும் வீடியோக்களையும் பார்த்து கோபத்தின் உச்சிக்கு சென்றான் ஆதித்யா. காவியா, நீ இவ்வளவு கேவலமானவளா? உன்னை நினைத்தாய் ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னை கஷ்டப்படுத்தி விட்டோம் என்று ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியில் நொந்து கொண்டிருக்கிறேன். நான் தவறு செய்தேன். ஆனால் உன்னை விட்டுக் கொடுக்க மனம் இல்லாமல் தான் தவறு செய்தேன். உன்மேல் உள்ள காதலை எனக்கு உன்னிடம் வெளிப்படுத்த தெரியவில்லை. அதனால் தான் உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணினேன். ஆனால் நீயோ என்னை ஈஸியாக கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தன் கூட ஜாலியாக இருக்கிறாய். எப்படி எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ண உன்னால் முடிந்தது? உன்னை விடமாட்டேன்டி என்று கருவி கொண்டே முகத்தை சுளித்துக் கொண்டு வீடியோவை திரும்பவும் பார்த்தான். வீடியோவை பார்க்க பார்க்க அவன் மனதில் ஒரு திட்டம் உருவாகியது. அதை செயல்படுத்தவும் தொடங்கினான். ஜெர்மனி. அன்று காவியாவின் மகள் நிரலியாவிற்கு பிறந்த நாள். நிரலியாவிற்கு 1 வயது முடிந்திருந்தது. ராபர்ட்டும் காவியாவும் நிரலியாவின் பிறந்த நாளை ராபர்ட் வீட்டில் கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். ராபர்ட் தன் நண்பர்களையும் காவியா தன் நண்பர்களையும் அழைத்திருந்தனர். அப்போது ராபர்ட் வீட்டுக்குள் ராபர்ட் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரி பதறிக்கொண்டு ஓடி வந்தாள். அவள் ராபர்ட்டை நோக்கி, நிரல்யாவை 2 பேர் என்னிடமிருந்து பறித்து கொண்டு சென்று விட்டனர் என்று பதறிக்கொண்டே ஜெர்மன் மொழியில் கூறினாள். அதை கேட்ட காவியாவின் இதயம் படபடவென்று வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவள் வேலைக்காரி அருகில் ஓடி வந்தாள். யார் யார் என் குழந்தையை யார் பறித்து சென்றது என்று வேலைக்காரியின் கைகளை பிடித்துக் கொண்டு கதறினாள். வேலைக்காரியின் அருகில் வந்தான் ராபர்ட். அவளிடம், குழந்தையை பறித்தவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று ஜெர்மன் மொழியில் கேட்டான். அதற்கு வேலைக்காரியோ, அவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல என்று கூறியவள் காவியாவை பார்த்து, காவியாவின் நாட்டை சேர்ந்தவர்கள் போல் இருந்தார்கள் என்று கூறினாள். உடனே காவியா யோசித்தவள் நினைவு வந்தவளாய் சுதாரித்துக் கொண்டு அவள் மொபைலில் ஆதியாவின் பேஸ்புக் எடுத்து அவன் போட்டோவை காட்டினாள். அதை பார்த்து வேலைக்காரி, ஆம், இவர்தான் குழந்தையின் கையிலிருந்து பறித்தார் என்று கூறினாள். அதை கேட்டு கொஞ்சம் நிம்மதி அடைந்தாள் காவியா. ஆதித்யாவின் நம்பர் எடுத்து அவனுக்கு போன் செய்தாள். ஆனால் ஆதித்யாவோ போனை அட்டன் பண்ணவே இல்லை. ஆதித்யாவிற்கு திரும்ப திரும்ப கால் பண்ணி ஓய்ந்து போனாள் காவியா. ஆதித்யாவை போலீஸ் உதவி கொண்டு தேடினார்கள். ஜெர்மனியில் அவன் எங்கே இருக்கிறான் என்பதை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. 2 நாள் கழித்து குழந்தையுடன் ஆதித்யா இந்தியா சென்று விட்டதாக போலீஸ் கிட்ட இருந்து காவியாவிற்கு தகவல் வந்தது. நொந்து போனாள் காவியா. எல்லாரையும் ஈஸியாக பிரிந்து வாழ்ந்த அவளால் குழந்தையை பிரிந்து இருக்க முடியவில்லை. தன்னை போல தன் குழந்தையும் தன்னை காணாமல் எவ்வளவு துடிப்பாளோ என்று நினைத்து நினைத்து அழுதாள் காவியா. வேண்டாம் என்றுதானே இந்த ஆதித்யாவை விட்டு வந்தேன். ஏன் திரும்ப திரும்ப என் வாழ்க்கையில் வந்து தொல்லை பண்ணுகிறான்? இவனுக்கு என்னதான் பிரச்சனை? திரும்ப திரும்ப என்னை மனதளவில் காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறான் என்று அழுது புலம்பினாள். மெல்ல மெல்ல அவள் மனதில் ஆதித்யாவின் மேல் இருந்த வெறுப்பு காலத்தால் சிறிது சிறிதாக மறைந்திருந்தது. அது இன்று மீண்டும் துளிர்விட ஆரம்பித்திருந்தது.
குழந்தை காணாமல் போய் 4வது நாள் ஆதித்யா தனது ஆபீஸில் அலுவலக வேலையில் மூழ்கியிருந்தான். அவனிடம் பர்மிஷன் கேட்காமலேயே அவன் கேபின் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் காவியா. அவளை பார்த்தவுடன் உடம்பு சிலிர்த்து கொண்டது ஆதித்யாவிற்கு. ஒவ்வொரு இரவும் அவளுக்காக ஏங்கிய மனது அவளை அப்படியே தூக்கி இறுக்கி அணைத்துக் கொள்ள ஏங்கியது. அவளையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். உள்ளே நுழைந்த காவியாவும் பல நாட்கள் கழித்து ஆதித்யாவை பார்ப்பதால் பேச முடியாமல் திணறியவள் அவனையே பார்த்தாள். சில நிமிடங்கள் அங்கு மௌனம் நிலவியது. சுயநினைவு வந்தவளாய் காவியா மெதுவாக ஆதித்யாவிடம், ஆதித்யா, நிரலியா எங்கே என்று கேட்டாள். ஆதித்யாவோ திமிராக, நிரலியாவா, அது யாரு என்று கேட்டான். கோபம் வந்தாலும் அதை அடக்கி கொண்டு, என் பொண்ணு நிரலியா எங்க என்று மெதுவாக கேட்டாள். அவளை வெறுப்பேத்த நினைத்த ஆதித்யா, உன்னோட பொண்ணை பத்தி எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். காவியாவிற்கு வந்த கோபத்திற்கு அவனை கழுத்தை நெரித்து கொண்டு விடன் போல் தோன்றியது. ஆனால் அவளின் தாய்மை உணர்வு அவளை கட்டி போட்டது. உடனே காவியா கண் கலங்கி கொண்டே, என் பொண்ணை எங்க வச்சிருக்க ஆதித்யா? அவ சின்ன குழந்தை, அவ உனக்கு என்ன பண்ணினா? எதுக்கு அவளை கடத்தி வைத்துக் கொண்டு கஷ்டப்படுத்துகிறாய்? தயவு செய்து அவளை விட்டுவிடு என்று கலங்கிய கண்களுடன் இரு கைகளையும் கூப்பிக் கொண்டு கெஞ்சினாள் காவியா. அவளை அப்படி பார்த்ததும் ஆதித்யாவிற்கே கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவன் மனதில் ராபர்ட் ஞாபகம் வந்தது. மனது வலித்தது. உடனே நக்கல் கலந்த தொனியில், ஏன் காவியா, அந்த ராபர்ட் உன்னை குழந்தை தரலையா? என்னை விட்டுட்டு ஓடி போய் அவன் கூட ஆசாசியா வாழ்ந்துகிட்டு இருக்கியே, அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே குழந்தை, அவன மாதிரியே வெள்ளையா என்று நக்கலாக கூறினான். அது வரைக்கும் காவியாவிற்கு இருந்த பொறுமை காணாமல் போனது. ஓவரா பேசாத ஆதித்யா, என்னோட விருப்பம், நான் யாரு கூடவும் இருப்பேன், அதை கேட்க உனக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. உன்னை பிடிக்காம தானே, உன் முகத்தில் முழிக்க விருப்பம் இல்லாம தானே உன்னை விட்டு ஓடிப்போனேன். திரும்பவும் எதற்காக என் வாழ்க்கையில் நுழைந்து என்னை தொல்லை பண்ணுகிற என்று காவியா கோபத்தில் கத்தினாள். அது வரைக்கும் ஆதித்யாவிற்கும் இருந்த பொறுமை காணாமல் போனது. வேகமாக எழுந்து காவியாவின் தலைமுடியை கைகளில் கொத்தாக பிடித்தான். என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு என் குழந்தைய எதுக்குடி சுமந்த? அந்த ராபர்ட் தான் வேணும்னா அவன் கூடவே பெத்துக்க வேண்டியதானே, என் குழந்தைக்கு எதுக்குடி அவன் அப்பனாக்குற என்று வெறியுடன் கத்தினான். காவியா வலியில் கத்த ஆரம்பித்தாள். கேபின் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தார் சந்திரசேகர். அதிர்ச்சியுடன் ஆதித்யாவின் கைகளிலிருந்து காவியாவை விடுவித்தார். என்ன ஆதித்யா இதெல்லாம்? ஏன் இப்படி மிருகம் மாதிரி நடந்துக்கிற? உன்னை இப்படியா நாங்க வளர்த்தோம் என்று கோபத்துடன் ஆதித்யாவை கேட்டார். உடனே ஆதித்யா, அப்பா, இவ என்னை மிருகம் மாதிரி மாத்திட்டாப்பா, இவளை நான் ரொம்ப நேசிச்சப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இவளை நினைச்சு வாழ்ந்தப்பா, என் மேல கோபத்துல இருக்கிறா, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிடுன்னு நம்புனேப்பா, இவளை தேடி ஒவ்வொரு நாளும் அலைஞ்சேன். ஆனா இவளோ என்னை ஈஸியா கலட்டிட்டு இன்னொருத்தன் கூட ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கா, இதை எப்படிப்பா என்னால தாங்க முடியும் என்று கதறி அழுதான் ஆதித்யா. பெற்ற தகப்பனுக்கு தன் பையன் நிலைமை நினைத்து கண்கள் கலங்கியது, இதயம் வலித்தது. காவியாவை நோக்கி, கொஞ்சம் வெளியில இருமா, வருகிறேன் என்று கூறினார். காவியாவோ, அங்கிள் என் பொண்ணு என்று ஆரம்பித்தாள். அதை கேட்ட ஆதித்யா, அப்பா முதல்ல இவளை வெளியில அனுப்புங்க, இல்ல நானே இவளை கொன்னுடுவேன் என்று வெறி பிடித்தது போல் கத்தியவன் அங்கிருந்த டேபிளில் அழகுக்காக வைக்கப்பட்டிருந்த புலவர் வாசை எடுத்து சுவரில் வேகமாக அடித்தான். அது உடைந்து சிதறியது.
உடனே சந்திரசேகர் காவியாவின் கைகளை இழுத்து கொண்டு கேபினை விட்டு வெளியேறினார். அங்கிள், என் குழந்தை அங்கிள், என் குழந்தை அங்கிள் என்று தேம்பினாள் காவியா. குழந்தை மேல் உள்ள பாசத்தை அப்பாவின் மேலும் சிறிது வைத்திருக்கலாம் என்று யோசித்த சந்திரசேகர் காவியாவை நோக்கி, இப்ப ஆதித்யாவிடம் கேட்டா எந்த பதிலும் கிடைக்காது. இனிமேல் நீ ஆதித்யாவை தனியாக மீட் பண்ண வேண்டாம். அது உனக்கு நல்லதும் இல்லை. நான் குழந்தையை பற்றி மெதுவாக ஆதித்யாவிடம் விசாரித்து பார்க்கிறேன். இப்ப வீட்டுக்கு கிளம்புமா என்று கூறியவர் டிரைவரை கூப்பிட்டு காவியாவை வீட்டில் விடுமாறு கூறினார். அவளும் அழுது கொண்டே காரில் ஏறி கிளம்பினாள். ஆதித்யாவின் கேபின்குள் நுழைந்தார் சந்திரசேகர். அங்கு டேபிளில் அவமானத்தில் தலை குனிந்து கண்கள் கலங்கியபடி அமர்ந்திருந்தான் ஆதித்யா. அவனை பார்த்து அவரின் இதயம் வெடித்து விடுவது போல் இருந்தது. எப்படி கம்பீரமாக வளர்ந்த என் பிள்ளை ஒரு பெண்ணால் எப்படி ஆகிவிட்டான் என்று நினைத்து நெஞ்சம் கலங்கியவர் அவன் தோள்களை தொட்டு ஆதித்யா என்றார். அப்பா என்று அழுதபடி எழுந்து அவர் தோள்களில் சாய்ந்து அவரை இறுக்கி அணைத்துக் கொண்டு தேம்பினான் ஆதித்யா. கனத்த மனதுடன் கண்கள் கலங்கியவர் அவன் தோள்களில் ஆதரவாக தடவி கொடுத்தார். வீட்டிற்குள் அழுது கொண்டே நுழைந்தாள் காவியா. சோபாவில் அமர்ந்திருந்த குணாலனும் சாரதாவும் அவளிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் எதுவும் பேசாமல் அறையில் நுழைந்து கதவை சாத்தி கொண்டாள் காவியா. குணாலனும் சாரதாவும் 1.5 வருடங்களாக காவியாவை பிரிந்து தவித்து போயிருந்தனர். காவியா ஆதித்யா கூட வாழாவிட்டாலும் பரவாயில்லை, தங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலே போதும் என்று அந்த பெற்றவர்களின் மனம் எண்ணியது. இன்று திடீரென்று வந்த காவியாவை பார்த்து அதிர்ச்சியுடன் மகிழ்ந்த இருவரும் அவளை அணைத்துக் கொண்டனர். அவள் மேல் கோபம் இருந்தாலும் ஏதாவது கேட்டால் திரும்பவும் தங்களை பிரிந்து போய் விடுவாளோ என்று பயந்து அவளிடம் ஒன்றும் கேட்காமல் அமைதியாக இருந்துவிட்டனர். குழந்தையை ஆதித்யா தூக்கி வந்து விட்டான் என்ற ஒரு விஷயம் மட்டும் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அவர்களுக்குமே அவர்களுடைய பேத்தியை பார்க்க ஆவலாகத்தான் இருந்தது. ஆனால் ஆதித்யாவிற்கும் காவியாவிற்கும் இடையில் நடக்கும் பிரச்சனையை பார்த்து வாயை திறக்க பயந்து போய் இருந்தனர். மன்னிக்கும் குணமும் விட்டு கொடுக்கும் குணமும் இல்லாவிட்டால் மனிதர்களால் ஒரு நாளும் நிம்மதியாக இருக்க முடியாது. காவியா ஆதித்யா மட்டும் அல்லாமல் அவர்களினால் அவர்கள் பெற்றோர்களும் கடும் துயரத்தை அடைந்தனர். ஆதித்யா சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தான். கண்கள் தான் டிவி பார்த்ததை தவிர மனம் எங்கோ அலைப்பாய்ந்து கொண்டு இருந்தது. முகத்தில் கவலை ரேகைகள் படர்ந்து ஆளே மாறிப்போயிருந்தான் ஆதித்யா. அவனை பார்த்தபடியே சந்திரசேகரும் சுப்ரஜாவும் ஆதித்யாவின் அருகில் வந்து அமர்ந்தனர். சந்திரசேகர் ஆதித்யாவிடம், ஆதித்யா, காவியாவிற்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் அவளை விட்டுவிடு. நம்மேல் விருப்பமில்லாத பெண்களை கட்டாயப்படுத்துவதால் நமக்கு எந்த சந்தோஷமும் கிடைத்துவிடாது. இரண்டு பேரும் மன ஒத்து வாழ்வதில்தான் தாம்பத்திய வாழ்க்கை இனிக்கும். காவியாவை மறந்துவிட்டு அடுத்து ஆக வேண்டியதை பாரு. நம்ம ஃபேமிலி லாயர்கிட்ட பேசியிருக்கேன். நாளைக்கு டைவர்ஸ் பேப்பரோட வந்துடுவாரு. காவியாவை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஆக வேண்டியதை பார். குழந்தை நிரலியாவை பற்றி அப்புறம் யோசிக்கலாம் என்று கூறினார். சுப்ரஜாவோ, ஆமாம் ஆதித்யா, அந்த காவியால உன் வாழ்க்கை பாழானது போதும். எங்களுக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தந்தான். நீ கஷ்டப்படுவதை பார்த்துட்டு இதுக்கு மேலே என்னால சும்மா இருக்க முடியாது. என் தம்பி கிட்ட பேசியிருக்கேன். என் தம்பி பொண்ணு வெண்மதி ரொம்ப அமைதியான மரியாதை தெரிஞ்ச பொண்ணு. அவளுக்கும் உனக்கும் திருமணம் செய்ய முடிவு பண்ணிட்டோம். சட்ட ரீதியா காவியாவை டைவர்ஸ் பண்ணிடு என்று கூறினாள். அதை கேட்டு ஆதித்யா அதிர்ச்சியாகவில்லை.
தலைக்கு மேல போற வெள்ளம், ஜான் போனா என்ன முளம் போனா என்ன என்ற மனநிலையில் இருந்தான் ஆதித்யா. மறுநாள் காவியாவின் வீட்டு வாசலில் வந்து நின்றது ஒரு கார். அந்த காரில் இருந்து வக்கீல் வசந்தகுமார் இறங்கி காவியாவின் வீட்டிற்குள் நுழைந்தார். அவர் ஒரு பிரபலமான வக்கீல் என்பதால் அனைவருக்கும் தெரிந்திருந்தது. அவரை பார்த்த சாரதா அதிர்ச்சியுடன் இவர் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வருகிறார் என்று யோசித்தவர் அவரை சோபாவில் அமர சொல்லிவிட்டு தன் கணவரின் அறைக்கு சென்று அவரை கூட்டிக் கொண்டு வந்தார். குணாளனுக்குமே அவரை பார்த்து ஒன்றும் புரியவில்லை. வாங்க என்று சொல்லியவர் அவருக்கு அருகில் அமர்ந்தார். வக்கீல் வசந்தகுமார், உங்க பொண்ணு காவியாவை வர சொல்லுங்க என்று சாரதாவை பார்த்து கூறினார். உடனே குணாளன், என்ன விஷயம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கூறினார். அதற்கு வசந்தகுமார், ஓ கண்டிப்பா, காவியாவின் கணவர் ஆதித்யா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். காவியாவும் அதில் கையெழுத்து போட்டுவிட்டால் அவர்கள் நிரந்தரமாக பிரிந்து விடலாம். அதற்காகத்தான் காவியாவை பார்க்க வந்தேன் என்று படுகூலாக கூறினார். ஆனால் அதை கேட்டு குணாளனும் சாரதாவும் அதிர்ச்சியின் உச்சக்கட்டத்திற்கு சென்றனர். அடுத்து நடப்பது என்ன? காவியா ஆதித்யாவை டைவர்ஸ் பண்ணி விடுவாளா? ஆதித்யா இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வானா? தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.